ஒரு கிராமத்தில் இருந்த ஒரு கழுதை வழி வழி மாறி ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய அடர்ந்த காட்டுக்கு வந்து போயிடுச்சு. அங்கே அது போயிட்டு இருக்கும் போத எல்லா மிருகங்களும் பயந்தடிச்சு ஓடி வருது. அங்கே ஒரு மான் வந்துக்கிட்டு இருந்தது. அந்த மானை பிடிச்சி அந்த கழுதை கேட்குது, ஏன்பா ஏன் எல்லாரும் இப்படி ஓடி வரீங்க அப்படின்னு கேட்கும் போத மான் சொன்னுச்சு, இல்லை இல்லை அந்த பக்கம் ஒரு சிங்கம் வருது, சிங்கம் நம்மளை பார்த்துச்சு அப்படின்னா நம்மளை வந்து அடித்து சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு வே சம வேகமாக ஓடி போயிடுது. ஓ அப்படியா அப்படின்னு அந்த கழுதை யோசிச்சுட்டே இருக்குது. அதுக்கு ரொம்ப தாகமாக இருக்குது. தாகமாக இருக்கும் போது பக்கத்தில் ஒரு நீரோடையை பார்க்குது. சரி அந்த இடத்துல போய் நம்ம தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகுது. அங்கே வந்து ஒரு சில வேடவர்கள் மான் தோல், புலித்தோல், சிங்கத்தோல் அதெல்லாம் வந்து காய வச்சுட்டு அந்த இடத்துல அவங்க வந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம கழுதை என்ன பண்ணுச்சுன்னா அங்கே இருக்கிற ஒரு சிங்கத்தோலை எடுத்து போத்திக்கிச்சு. போட்டு மேலே போட்டுட்டு அது பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தது அந்த காட்டில். அந்த கா அப்போ வந்து எல்லாரும் எட்டிலேருந்து பார்க்குறவங்க எல்லாரும் ஓ அங்கே ஒரு சிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்து கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து அந்த கழுதைக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு ப்ரௌடாக ஆயிடுச்சு. இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும் போது ஒரு நரி வந்து எத்தேச்சையாக இது பக்கத்துலேயே வந்துடுச்சு. ஐயோ அந்த நரிக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஐயோ இந்த ந இந்த சிங்கம் வந்து நம்மளை எதுவும் அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நரி என்ன சொன்னுச்சுன்னா, சிங்கராஜா சிங்கராஜா என்னை மன்னிச்சுக்கங்க, நான் தெரியாமல் நான் இந்த பக்கம் வந்துட்டேன், இனிமேல் சத்தியமாக நான் இனிமேல் வரவே மாட்டேன் அப்படின்னு அந்த நரி சொன்னுச்சு. அதுக்கு அந்த கழுதை என்ன பண்ணுச்சுன்னா, சிங்கம் வேஷத்தில் இருக்கிற அந்த கழுதை மிரட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு பேச ஆரம்பிச்சிச்சு. கழுதைக்கு என்ன ஆகும், அதோட வாய்ஸ் தானே வரும். அதை பார்த்து நரிக்கு தெரிஞ்சு போச்சு இது வந்து சிங்கத்தோல் போத்திய கழுதை அப்படின்னு. அப்புறம் வந்து அடப்போ நீதானா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. உடனே வந்து இது கழுதை சொல்லுது, நீ இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நீ இப்பயே இடத்த காலி பண்ணு அப்படின்னு. அப்புறம் நரி கேட்டுச்சு, உனக்கெல்லாம் என்ன மரியாதை, நீ வந்து ஒரு சிங்கத்தோல் போத்திட்டு சும்மா ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத, அடப்போ அப்படின்னு சொல்லிட்டு இன்சல்ட் பண்ணி விட்டுருச்சு. ஸோ இப்படி தான் நாம் நம்மளாக இருக்கணும், நமக்குன்னு ஒரு ஸ்டைல் க்ரியேட் பண்ணணும், நம்மளுடைய ஓன் ஐடென்டிட்டியில் நம்ம வாழணும். நம்ம மற்றவங்களை எப்பயாச்சும் வந்து நம்ம காப்பி பண்ணி அவங்கள போல் இருக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணோம்னா நிறையா இடத்துல நம்ம தோல்விகளை மட்டும்தான் நம்ம சந்திப்போம். அது இல்லாமல் நிறைய அவமானங்களும் வரும். Thank you.